எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். அந்த ஞானேஸ்வரன் கணக்கன்பட்டி நாயகன் அவருடைய பிரபஞ்ச லீலைகள் சில சமயங்களில் பெரிய லீலா வினோதமாக இருக்கும், சில சமயங்களில் இயற்கையோடு ஒன்றியதாக இருக்கும், சில சமயங்களில் அது அந்த சமயத்தில் அந்த காட்சி நடக்கும் சமயத்தில் புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கும். ஆனால் அந்த காட்சி மறைந்த பிறகு திடீரென்று நமக்கு அதனுடைய உண்மைகள் தெரிய வரும். அதனால் அந்த ஞானேஸ்வரன் கணக்கன்பட்டி நாயகன் மூட்டை சுவாமியோட திருவிளையாடல்கள்லாம் வந்துங்க அதை வந்து ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் அடக்க முடியாது. இப்படித்தான் இருக்குங்கிற மாதிரி நினைக்க முடியாதுங்க. விசித்திரமாகவும் இருக்கும், சிலது இயற்கையோடு ஒன்றியதாகவும் இருக்குங்க. நண்பர், அது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷத்தில் உள்ள ஆரம்ப மாதங்களில் ஒரு நாள், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று ஜனவரி மாதம் அல்லது பிப்ரவரி மாதத்தில், இந்த ரெண்டு மாதத்தில் உள்ள ஏதோ ஒரு ஒரு நாள் ஏதோ ஒரு ஒரு நாள் மூட்டை பகவானை அவர் பார்த்துட்டு, அவரோட ஊர் வந்து பழனிக்கு பக்கத்தில் ஒரு குக்கிராமங்க. அது ரெண்டாயிரத்தி ஒன்றில் அந்த குக்கிராமம் வந்து ரொம்ப அதாவது ஒரு அந்த போகிறதுக்கு வந்து சரியான பாதை இருக்காது. அந்த ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குங்க. அதுவும் சில குறிப்பிட்ட தூரம் வந்து ரொம்ப அது ஒரு பயம் நிறைந்த பகுதியாக இருக்குங்க. அந்த காலகட்டங்க அது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷம் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாள் இவர் வந்து அப்போதாங்க கணக்கன்பட்டி நாயகனோட ஒரு பழகிட்டு இருக்க ஒரு ஆரம்ப காலகட்டம் அது. ஆரம்ப காலகட்டம் அது. அதாவது அது முதல் தரிசனம்னு சொல்ல முடியாது, நிறையா தடவை போயிருக்காருன்னு சொல்ல முடியாதுங்க. அது ஒரு இடைப்பட்ட கட்டம்ங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் வாக்கில் அவர் கணக்கன்பட்டி போகிறாருங்க, தரிசனம் பண்ணுறாருங்க. மூட்டை பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து டூ வீலரில் போகிறாருங்க. டூ வீலரில் போ குக்கிராமத்துலேருந்து டூ வீலர் எடுத்துகிட்டு போய் கணக்கன்பட்டி கிராமத்துக்கு போய் மூட்டை பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு அவர் கிளம்புறப்ப சொல்கிறாருங்க, மூட்டை பகவான் சொல்கிறாரு, அதாவது பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. அந்த பத்து பதினஞ்சு பேரில் இவரை குறிப்பாக பார்த்து சொல்கிறாரு, ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு, டேய் இவனே வண்டிக்கு தண்ணி காமிப்பாண்டா போடா அப்படின்னாருங்க. எப்படி? டே இவனே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு வண்டிக்கு தண்ணி காமிப்பாண்டா போடா அப்படின்னாருங்க. இவருக்கு ஒன்றும் புரியல. சரி ஏதோ ஒன்று அப்படின்னு நினச்சி வந்துட்டாருங்க. அதை கண்டுக்கவே இல்லை. அதாவது அவர் சொன்னது ஒரு காதில் வாங்கிட்டார் ஒழிய அதோட அர்த்தம் என்ன, அது என்ன, அது முட்டை சாமி ஏன் சொன்னார், அதை பற்றி இவர் கொஞ்சம் கூட கேர் பண்ணலைங்க. இவருக்கு எந்த விதமான அதை பற்றி ஒரு சொல்லப்போனால் அப்படி ஒரு வார்த்தைகளை அவர் சொன்னதே அவர் மனசில் வச்சுக்கலைங்க, மறந்துட்டாருன்னே வச்சுக்கலாங்க. சரின்ட்டு அவர் கிளம்பி டூ வீலர் எடுத்துகிட்டு போய், அப்போ வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் ரிலீஸ் ஆன டைமுங்க. பழனியில் வந்து அந்த படம் பார்த்துட்டு, அதாவது ரிலீஸ் ஆன ஆரம்ப ஆரம்ப காலமாக இருக்கணும், இல்லைன்னா வந்து கொஞ்ச நாள் ஆயிருக்கணுங்க. நல்ல கூட்டங்க, தியேட்டரில் நல்ல கூட்டம். இவர் அந்த படம்லாம் பார்த்துட்டு செகண்ட் ஷோங்க, செகண்ட் ஷோ பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறாருங்க. வீட்டுக்கு போகிறப்ப வந்து பொதுவாகவே வந்து அந்த குக்கிராமத்துலேருந்து செகண்ட் ஷோ வந்து அதிகம் வரமாட்டாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து செகண்ட் ஷோ அதிகம் வரமாட்டாங்க. ஏன்னா வர்ற வழியில் உள்ள பாதை வந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர், அதாவது மொத்தமே வந்து அந்த ஊர் வந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நடுவில் வர்ற பாதையில் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்து ரொம்ப பயங்கரமான பகுதிங்க அது. சொல்லப்போனால் என்னென்னமோ சொல்லுவாங்கங்க, புலி வரும், சிங்கம் வரும், என்னென்னமோ சொல்லுவாங்க. அதை தவிர வழிப்பறி வேற இருக்குன்னு சொல்லுவாங்கங்க. நிறைய வழிப்பறி நடந்திருக்குன்னு சொல்லுவாங்கங்க. அதாவது ஒரு கப்புள்ஸ் போய் ஒரு தம்பதிகள் போன டயத்தில் வந்து அந்த சைடு போயிட்டுருக்கப்ப வந்து டூ வீலரில் போயிட்டுருக்கப்ப குறுக்க வந்து மரத்தை போட்டு மறித்து, நல்லவேளை அந்த கப்புளுக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் அந்த அம்மா போட்டிருந்த நகைகள் எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேச்சு அடிபட்டதுங்க. ஆனால் இவர் நண்பர் என்னங்க வாலிபர், அதெல்லாம் வந்து இலசு, அதெல்லாம் அப்போ அந்த டயத்துலாம் ரொம்ப யங் ஏஜுங்க, எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லைங்க. ஆச்சா படம் பார்த்துட்டு வர்றாருங்க. படம் பார்த்துட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பயங்கரமான பகுதிங்க, ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் கிடக்கணுங்க. அந்த பக்கம் வர்றப்ப வண்டி நின்று போச்சுங்க. இவர் வந்து வண்டியில் இறங்கி, பைக்குங்க அது, இவர் இறங்கி வண்டி எப்படி சாய்ச்சி பார்க்குறாங்க. ஏன்னா வண்டி எப்படி சாய்ச்சா கொஞ்சம் இருக்க பெட்ரோல் வந்து கீழே வருங்க, அந்த டேங்குக்கு வரும், அதை வச்சு கொஞ்சம் ஓட்டிடலாங்க, அதை வச்சு போயிடலாங்க. கொஞ்சம் என்னென்னமோ லோட் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாருங்க. வண்டியை வச்சு இப்படி சாய்ச்சி பார்க்குறாரு, இது பார்க்குறாரு, வச்சு ஓட்டி பார்க்குறாரு, வண்டி ஓட மாட்டேங்குதுங்க. பெட்ரோல் இல்லை, சுத்தமாக இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. என்னடா பண்ணுறது விதியே அப்படின்ட்டு வண்டியை தள்ளிட்டே போகிறாருங்க.
சத்தமெல்லாம் ஒரு மாதிரியாக அந்த அது ஒரு காட்டுப்பகுதியாக இருக்கிறதுனால ஒரு பள்ளி கத்துனா கூட அவருக்கு சிங்கம் கத்துற மாதிரி இருக்குங்க. அது மாதிரி ஒரு பயங்கரமான அது ஒரு இடங்க அது. குயில் கூவுனா இவருக்கு அது கரடி கரடி கத்துற மாதிரி இருக்குங்க. ரொம்ப பயந்துகிட்டே போகிறாரு. இதை வேறு வழிப்பறி வேற அந்த இதுலங்க, வண்டியை தள்ளிகிட்டே போகிறாருங்க. என்னடா அது இப்படி ஆச்சே அப்படின்ட்டு இப்படியே தள்ளிட்டே போகிறாருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு டூ வீலர் ஒன்று டூ வீலர் மாதிரி ஒன்று வருதுங்க. வந்து அந்த டூ வீலர்காரன் வந்து என்ன பண்ணுறான், இவருக்கு எய்த்தாப்புல வந்து ஆள் நல்லா பார்த்தா ஆள் கொஞ்சம் நல்லா வாட்ட சட்டமாக இருக்காங்க. இவருக்கு தெரியுது, அந்த வெளிச்சத்தில் தெரியுதுங்க. அவங்க அவரை பார்த்த உடனே டூ வீலரை நிப்பாட்டிட்டு இறங்கி வர்றான். வந்த உடனே இவர் நண்பர் முடிவு பண்ணிட்டார், சரி இன்னைக்கு அவ்வளோதான். மாமனார் புதுசாக ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்துருந்தாரு, நல்லா சூப்பரான வாட்சுங்க அது. அது வந்து அந்த டயத்தில் அலாரம் வாட்சுங்க, ரொம்ப ஃபேமஸ்ங்க அது. அந்த டைம் வச்சு இது பண்ணாலும் அலாரம் அடிக்குங்க. இன்னும் நிறையா அதில் வசதியெல்லாம் இருந்ததுங்க. இந்த பட்டன் சிஸ்டம் அது எல்லாமே என்னென்னமோலாம் இருந்ததுங்க. சரி இந்த வாட்சு போச்சு. மாமனார் ஒரு செயினும் போட்டிருந்தாருங்க, சீதனம். அவர் மாமனார் கொடுத்த, அதாவது தாய் வீட்டு சீதனம் மாதிரி அவருக்கு மாப்பிள்ளைக்கு மாமனார் வீட்டு சீதனம் அது. நல்ல அழகான ஒரு நல்ல ஒரு நாலு பவுனுக்கு செயினுங்க, தங்க செயின், கையில் அலாரம் வாட்சுங்க, எல்லாம் மாமனார் போட்டார். சரி இதெல்லாம் கழட்டி கொடுத்துட வேண்டியதுதான், ஆள் வேறு மோட்டாவாக இருக்கான் அப்படின்ட்டு இவர் அப்படியே பார்த்துட்டு இருந்தாருங்க. வண்டி தள்ளிட்டே போயிட்டு இருக்காருங்க. இவர் நிப்பாட்டி இவர் வண்டி இவர் வண்டியை வந்து இது பண்ணலைங்க, ஒரு அவர்கிட்ட ஒன்று அவன்கிட்ட ஒன்றும் கேட்கல. இவர் பாட்டு வண்டி தள்ளிட்டே போயிட்டு இருக்காருங்க. அவன் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு இவர் சைடில் போயிட்டு இருக்காருங்க. இவர்கிட்ட ஓடி வர்றாங்க. இவர் எங்கே ஓட முடியும்? இவர் ஓடுமான்னு பார்க்குறாரு, எங்கே ஓட முடியும்? இவர் தனியாக ஓடினாலும் வேகமாக வந்து பிடிச்சிருவான், பைக்கை தள்ளிட்டும் போக முடியாதுங்க. சரி விதியே, அப்போ இதெல்லாம் வாட்சையும் இதையும் கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காருங்க. அவங்க கிட்ட வர்றாங்க. வந்தோடனே அண்ணா அண்ணா அப்படிங்கிறான். என்ன அது வழிப்பறி கொள்ளக்காரன் நம்மளை அண்ணா அண்ணா அன்பா கூப்பிட்றான் அப்படின்ட்டு ஒரே திரைப்புங்க. இவர் திரும்பி பார்க்குறாருங்க. திரும்பி பார்த்தோன்னே, ஏங்க ஏங்க வண்டியை தள்ளிட்டே வர்றீங்க அப்படின்னு கேட்குறான். அவன் வந்து ஒரு யங் ஏஜுங்க. அவனுக்கு வந்து ஒரு முப்பத்தி நாலு வயசு அந்த மாதிரி தாங்க இருக்கும். இவருக்கும் அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு ஒரு யங் தாங்க. என்னென்ன ஏன்னா வண்டியை தள்ளிட்டே போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிலர் இந்த மாதிரிங்க வண்டியில் பெட்ரோல் இல்லைங்க, நானும் வண்டியை சாச்சி சாச்சி பார்த்தேங்க, அந்த இருக்கிற பெட்ரோல் ஏதாவது வருமானு பார்த்தோம், ஒன்றுமே இல்லைங்க, அதாங்க தள்ளிக்கிட்டே போகிறேன் அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான், அவன் பைக்குக்கு போகிறாங்க. அவனோட அந்த பாக்ஸை அந்த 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 ஜாமான் வைக்கிற பாக்ஸை திறக்கிறாங்க. திறந்து ஒரு அரை லிட்டர் பாட்டில் ஒன்று இருக்குங்க, ரெடியாக இருக்குங்க. அரை லிட்டர் பாட்டிலில் பெட்ரோல் இருக்குங்க. அவன் அந்த அரை லிட்டர் பாட்டிலை கொண்டு வந்து, அண்ணே இதில் பெட்ரோல் இருக்குங்கண்ணே, இதில் ஊற்றுங்கண்ணே அப்படின்ட்டு அவனும் ஹெல்ப் பண்ணுறான். அதை வண்டியில் ஊற்றுறதுக்கு அவனும் ஹெல்ப் பண்ணுறாங்க.
அது பெட்ரோலை ஊற்றிட்டு அவன் பாட்டுக்கு போகிறாங்க. இவர் ஹலோ ஹலோ கூப்பிட்றாரு, அவன் கண்டுக்கவே இல்லைங்க. வண்டியில் வந்து சார்னு போயிட்டாங்க. இவர் வந்து அந்த அரை லிட்டர் பெட்ரோல் அது தாராளமாக போதுங்க. ஏன்னா பக்கத்தில் தான் ஒரு கிராமம் இருக்குது. அந்த குறிப்பிட்ட பகுதி மட்டும்தான் கொஞ்சம் பயம். அந்த அரை லிட்டர் பெட்ரோல் போட்டோன்னே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வண்டி அப்பயும் வண்டியை சாய்ச்சி தான் ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருந்ததுங்க. வண்டியை சாய்க்கிறாரு. இப்போ இது வந்ததுங்க, அந்த கொஞ்சம் கொஞ்சம் அது இதாகும், கொஞ்சம் ஃப்ளோ ஆகி வண்டிக்கு பெட்ரோல் கிடைக்குங்க. அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறாருங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சந்தோஷமாக போய் சேர்ந்துட்டாருங்க வீட்டுக்கு. போய் சேர்ந்த உடனே ஒரு வீட்டில் உள்ள அன்பர்கள்ட்டெல்லாம் சொல்லி ஆனந்தப்படுறாருங்க. இவர் நினைக்கிறாரு, எப்படி அந்த கானகத்தில் அந்த ஒருத்த மட்டும் பைக்கில் வர்றான், அந்த நேரத்துக்கு வர்றான், நமக்கு பெட்ரோல் இல்லாத நேரத்துக்கு வேறு வர்றான். ஒன்று அந்த கானகத்தில் வர்றது ஒன்று, ரெண்டாவது அந்த நேரத்துக்கு வர்றது ஒன்று, மூணாவது கரெக்டாக அரை லிட்டரு பாட்டிலில் பெட்ரோல் கொண்டு வந்து நமக்கு என்ன வச்சுருந்த மாதிரி கொடுக்குறான் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறப்ப மூட்டை பகவான் சொன்னது ஞாபகம் வருதுங்க. போடா வண்டிக்கு தண்ணி காமிப்பான். எப்படி போடா வண்டிக்கு தண்ணி காமிப்பான் அப்படின்னாருல, ஓ பெட்ரோலை தான் பெட்ரோல் கொடுத்ததை தான் தண்ணி காமிப்பான்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு நினச்சாருங்க. இதை என்னவென்று சொல்வது? அதிசயத்தில் அடக்குவதா, அமானுஷ்யத்தில் அடக்குவதா, அல்லது ஒரு சாதாரண நிகழ்ச்சி என்ற ஒரு வரைமுறையில் அடக்குவதா அப்படின்லாம் நினச்சி அவர் அந்த நண்பர் குழம்பி போயிட்டாருங்க. ஆனால் நினைக்கிறாரு, எப்படி இருந்தாலும் இது ஒரு தெய்வ செயல்தான், இது ஒரு அதிசயமான செயல்தான் அப்படின்னு நினச்சி ஒரு முடிவுக்கு வர்றாருங்க. நம்மளும் அதே முடிவுக்கு வருவோம். மறுபடியும் பார்க்கலாங்க. நன்றி.